சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும், கடற்தொழில் அமைச்சர் இரங்கல். மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. நாட்டில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி. யாழில் ஐவருக்கு எதிரான போலீசாரின் தடையுத்தரவு மனு இன்று நிராகரிப்பு. அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவிப்பு. மட்டக்களப்பு பறவைகள் சரணாலயத்திற்கு வருகை தரும் ஏராளமான வலசை பறவைகள். அறவழி போராட்டம், சிறைவாசம் என தனது ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் எழுப்பி வந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும் என கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரான யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு செய்தி பெரும் மனவேதனையை தருகின்றது. அவரின் மறைவானது தமிழரசுக் கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பாகும். அநீதிக்கெதிராகவும் நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா ஜேவிபியின் ஸ்தாபகர் தோழர் ரோகண விஜயவீரவின் போராட்டங்களை கூட நேர்கொண்ட பார்வையுடன் அவதானித்தார். ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு எதிராக ஜேவிபியின் அணுகுமுறை தொடர்பில் ஆதரவு போக்கை கடைபிடித்தவர். ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட்ட அரசியல்வாதியாவார் மாவையண்ணன். அவர் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நாம் நிச்சயம் செய்வோம். மாவை சேனாதிராஜா அவர்களின் பிரிவால் துயருற்றிருக்கும் அன்னாரின் குடும்பத்தார் ஆதரவாளர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னாரின் ஆத்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் அமுலாகும் வரையில் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ கிராம் பெரிய வெங்காயத்தின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி இருபது ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாகும்.
அதேபோன்று ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகும். ஒரு கிலோகிராம் வெள்ளை பச்சை அரிசியின் விலை ஒரு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி ஒன்பது ரூபாவாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. மீளேற்றுமதி நோக்கங்களுக்காக மாத்திரம் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் உறைந்த தேங்காய் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடையுத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாண போலீசாரால் குறித்த வழக்கு நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவனயீர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது. யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் வெளிவந்திருந்தார். இந்நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கள்மடம் ஏத்தாலை குத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வலசை பறவைகள் வருகை தந்துள்ளன. அதில் ஆஸ்திரேலியன் ஒயிட் பிஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பறவையினம் வருடத்தில் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் இச்சரணாலயத்திற்கு இனப்பெருக்கத்திற்காக வருவதாகவும் ஏப்ரல் மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பி செல்வதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கே அழகு தரும் குருக்கள்மடம் ஏத்தாலை குளம் பறவைகள் சரணாலயத்தை பாதுகாப்பாக பேணுவதற்கு சம்பந்தப்பட்ட மக்கள் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.